Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம police station related words வந்து நம்ம ஹிந்தியில் என்னங்கிறத நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், காவல்துறை அலுவலர், கான்ஸ்டபிள் அப்படின்னு நம்ம ஹிந்தியில் என்னன்னு சொல்லுவோம்னா சிப்பாஹி, சிப்பாஹி. செகண்ட், போலீஸ்மேன், காவலர். அவங்கள என்ன சொல்லுவோம் நம்ம ஹிந்தியில்? போலீஸ் வாலா. போலீஸ் தான், ஆனால் வந்து செகண்டாக வாலா அப்படிங்கிறது வரும், போலீஸ் வாலா. தேர்டு, நம்ம போலீஸ் விமன், அதாவது லேடி போலீஸ், பெண் காவலர், அவங்கள என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா போலீஸ் வாலி, போலீஸ் வாலி. ஜென்ட்ஸ் அப்படின்னா வாலா, லேடிஸ் அப்படின்னா வாலி, போலீஸ் வாலி. நெக்ஸ்ட்டு குற்றவாளி, கிரிமினல், அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்? முஜ்ரிம், முஜரிம். குற்றவாளி முஜரிம். நெக்ஸ்ட்டு பாதிக்கப்பட்டவர், விக்டிம் அப்படிங்கிற என்னன்னு நம்ம சொல்லுவோம்னா பீடித், பீடித். நெக்ஸ்ட்டு பிரிசனர், கைதி என்னன்னு சொல்லுவோம்னா கைதி. சேம் அதே தான், கைதி. நெக்ஸ்ட்டு ஜாமீன், இங்கிலீஷில் பெயில், ஹிந்தியில் என்னன்னா ஜமானத், ஜமானத். ஸோ ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் சொல்கிறேன், லிசன் பண்ணுங்கள். காவல்துறை அலுவலர் சிபாஹி, காவலர் போலீஸ் வாலா, பெண் காவலர் போலீஸ் வாலி, குற்றவாளி முஜரிம், பாதிக்கப்பட்டவர் பீடித், கைதி கேதி, ஜாமீன் ஜமானத். ஸோ இன்றைக்கி police station related words வந்து லேர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டினியூஸாக நிறையா ஃபீல்ட் சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸ் நம்ம ஹிந்தியில் பார்ப்போம். ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள்.